எனக்கேவா? எல்லாருக்கும் நன்றி தான், எல்லாருக்கும் நன்றி தான் சொல்லணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா உங்களோட சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக வந்து இந்த படம் இந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்க முடியாது. உங்களோட முழுமையான சப்போர்ட் அண்ட் உண்மையான ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, நீங்கள் மனசார வேண்டி விரும்பி எங்களுக்கு வாழ்த்துனீங்க, இந்த படத்துக்கு வாழ்த்துனீங்க, பிரசாந்துக்கு வாழ்த்துனீங்க, அங்கிளுக்கு வாழ்த்துனீங்க. அந்த good wishes and good will தான் இந்த படத்தோட மிகப்பெரிய சக்ஸஸ்ன்னு நான் நினைக்கிறேன். மக்களுக்கு ரொம்ப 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 நன்றி. நைன்டிஸ் கிட்ஸுங்கிற வேர்டு வந்து கேட்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நடுவில் பார்த்தீங்கன்னா எயிட்டிஸ் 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 நிறைய இருந்தது. பட் இந்த நைன்டிஸ் கொஞ்சம் காணாமல் போயிடுச்சோ. ஏன்னா மில்லினியம், டூ கே இதெல்லாம் வந்தது, ஆனால் நைன்டிஸ் எங்கேயோ மிஸ் ஆன மாதிரியே இருந்தது. Thanks to Prashanth, nineties is back and of course Simran. Seriously I am so happy and ரொம்ப ரொம்ப ஒரு beautiful moment. And I have always said, I think last மீட்டில் கூட சொன்னது, இது ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆக போகுதுன்னு. சன் சத்தியமாக சொல்கிறேன், இந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு மக்கள் இடையிலையும் சரி, ப்ரெஸ் மீடியாவோட சப்போர்ட்டும் சரி, மிகப்பெரிய லெவலில் நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப thanks. And மக்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாத்தையுமே நீங்கள் உட்காந்து பொறுமையாக, நானும் கவனித்த ஒரு விஷயம், நிறைய ரிவ்யூவர்ஸ் அந்த பப்ளிக் ஒப்பீனியன்லாம் எடுத்து போடுறீங்க இல்லையா, அதில் வந்து யாருமே செல்ஃபோன் எடுத்து பார்க்கல அப்படிங்கிற விஷயம் வந்து நிறைய பேர் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நான் பார்க்கும்போதும் சரி, நான் வந்து ஒரு டூ த்ரீ டைம்ஸ் பார்த்தேன் தியேட்டரில். I want to see the theatre response. யாருமே நிஜமாக யாருமே டிஸ்ட்ராக்ட் ஆகலை. எல்லாருமே வந்து உன்னிப்பாக ரொம்ப இன்வால்வ் ஆகி ஒரு சின்ன ஒரு சீனில் கூட ஒரு கேரக்டர் என்ட்ரி ஆகும்போது அதுக்கான ரெஸ்பான்ஸ் பழ பழைய தேட்டரில் முன்னாடி நைன்டீஸில் தேட்டரில் பார்க்கும்போது என்ன ரெஸ்பான்ஸ் இருந்ததோ அந்த ரெஸ்பான்ஸ் வந்து இந்த படத்தில் இருந்ததை நான் பார்த்துருக்கேன் ஆடியன்ஸாக. I was very very, எனக்கே புரியல இந்த அளவுக்கு இன்வால்வ் ஆகியிருக்காங்கன்னு. I think it's all blessings and thank you so much for that. And yeah, thank you thank you to everybody and uncle especially. என் மேலே நம்பிக்கை வச்சு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. I love you. <laughs> Thank you.
நன்றி. அடுத்ததாக.
பிரம்மாக்களே, எப்போ வந்து யூடியூப் க்யூவில் வந்து நிற்கிதோ அப்போது அந்த படம் மாபெரும் வெற்றி. இந்த படத்தை உலகம் பூரா பேசப்பட்ட இந்தியில அந்தகன்ற அந்தாதுன்ற படம் அந்தகன் அப்படிங்கிற பேர்ல திரு தியாகராஜன் சார் கிட்டத்தட்ட ஐம்பது வருஷ அனுபவம், தன்னுடைய ஒட்டுமொத்த அனுபவத்தையும் ஒரே பிள்ளைக்காக மிகவும் நேர்மையாக எந்த ஒரு தன் பையனை, ஏன்னா பிரசாந்த் சாருக்கு கதை கேட்கும்போது தியாகராஜன் சார்கிட்ட கதை சொல்லும்போது நமக்கு ஒரு சின்ன இது ஃபியர் இருக்கும். என்னன்னா பையனை வந்து டாப்லேயே இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே தான் கதை கேட்பாரு. ஆனால் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்தாதூரில் ஒரு ஹீரோவை எப்படி வந்து ஸ்க்ரீனில் அவர் ப்ரெசென்ட் பண்ணியிருந்தார் அந்த டைரக்டர், அதை கொஞ்சம் கூட மாற்றாம மிக மிக நேர்த்தியாக இன்றைய ரசிகர்களுக்கு என்ன வேணும், அந்த டெக்னிக்கல் இஷ்யூ ஆகட்டும் எல்லாத்துலேயுமே மிக சிறப்பாக உள்ளார்த்தமாக தான் நான் சொன்னேன். இந்த படம் இவ்வளோ பெரிய வெற்றி அடையிறதுக்கு காரணம் கரிஷ்மா. தியாகராஜன் சார் தன்னுடைய மகனுக்காக தன்னுடைய நடிப்பையே நிறுத்திட்டார், ஸ்டாப் பண்ணிட்டார். இன்னைக்கு இருக்கிற பேன் இண்டியா ஃபிலிமுக்கு இந்தியா லெவலில் எப்படி ஒரு அமிதாப் பச்சன் ஒரு ஆர்டிஸ்டோ அதே மாதிரி தியாகராஜன் சாருடைய ஸ்கின் டோன், அவருடைய அந்த கூல், அந்த எதுவாக இருந்தாலும் கூலாக அவர் ரியாக்ட் பண்ணுவார் பார்த்தீங்களா, அது வந்து பேன் இண்டியா ஆர்டிஸ்ட் ஆக்சுவலி அவர். ஆனால் அதே அவர் தியாகம் பண்ணிட்டு தன்னுடைய மகனை மிகப்பெரிய இடத்தில் அந்த டாப் ஸ்டார்னு வச்ச பேரில் திருப்பி டாப்புக்கு கொண்டு வந்து நிறுத்துறதுக்காக தவமாக வாழ்ந்த அந்த தியாகராஜன் சாருக்கு ஒரு கிளாப் பண்ணலாம் ப்ளீஸ். ஏன்னா நான் பார்த்துருக்கேன் எவ்வளோ அவர் அதுக்காக உள்ள வலி. ஒரு பேட்டியில் ராஜேஷ் சார் கேட்குறாங்க, அதை வந்து அவர் அவ்வளோ வலியோட சொன்னார். அதே இந்த பிரசாந்த் சார்கிட்டையும் கேட்டாங்க, சொன்னார். ஸோ தியாகராய நகரில் இருக்கும் பிரசாந்த் டவர், அந்த பிரசாந்த் டவர் மாதிரி இன்னைக்கு மீண்டும் பிரசாந்த் பவருக்கு வந்திருக்கிறார் தியாகராயன் அவர்களால். கிளாப் கிளாப் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை, கிளாப் பண்ணுங்க, இதெல்லாம் ஒரு சந்தோஷம் தானே. நம்ம சார் அடுத்தவங்களை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ மனசார பாராட்டுறோமோ நம்மளை பாராட்ட ஒரு கூட்டம் தயாராக இருக்கிறதுன்றது தான் சிம்பிள் லாஜிக். அதனால மனசார நல்ல விஷயங்களை பாராட்டுவேன். அந்த வகையில் இந்த படத்தில் வந்து மிக பிரமாதமாக பிரசாந்த் சார் என்னன்னா ஒரு கேப்பு, அந்த கேப்பே தெரியாத அளவுக்கு தன்னை அந்த அவ்வளோ ஸ்க்ரீனில் ஒரு பத்து நிமிஷத்துல போய் ஒட்டிக்கிச்சு. நம்ம மனசு வந்து தியா ஒரு ஜோடியை கண்ணெதிரே தோன்றினால் ஜீன்ஸ் அப்போ பார்க்கும்போது டக்குன்னு பண்ணி ஒட்டிக்குவோம், ஸ்க்ரீனில் ஒட்டிக்குவோம், அவருடைய பாடி லாங்குவேஜில் போய் நம்ம மனசு ஒட்டிக்கும். அது மாதிரி இந்த படத்தில் பத்தே நிமிஷத்தில் ஒட்ட வச்சிட்டார். அதுக்கு காரணம் அவருடைய அந்த கடின அந்த உடம்ப. இன்னொன்று, எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரே ஹீரோங்க தமிழ் சினிமாவில், எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரே ஹீரோ எம்ஜிஆருக்கு அப்புறம் கூட சொல்லலாம், எம்ஜிஆருக்கு அப்புறம் சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட பிரசாந்த் அவர்களை இந்த உயரத்திற்கு உச்சத்திற்கு வர வைப்பதற்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு தந்தை. தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, மகன் சொல்லுக்கு மறுப்பு இல்லை என்ற ஒரு கோட்பாட்டுக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்கிற அந்த அப்பா மகனை போல அனைத்து சினிமாவில் இருக்கும் நடிகர்களும் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. மீண்டும் பிரசாந்திற்கு ஒரு வாழ்வை தந்த தியாகராஜன் சாருக்கு இந்த சால்வை. அடுத்து அஹ், பிரசாந்த் சார் என் கூட ரெண்டு படம் பண்ணாங்க. எனக்கு ஒரே ஒரு ரொம்ப சந்தோஷம், எனக்கு நான் படம் பண்ண மாதிரி என்னன்னா, நான் ஒர்க் பண்ண ஹீரோ வந்து திருப்பி லைம் லைட்டுக்கு வந்துட்டாருன்றது I am so happy. அதில் கூட சிம்ரன் சேர்ந்தது, ரெண்டு பேரும் ஜோடி சேர்ந்து அந்த திருப்பி ஜோடியை திருப்பி ம- மக்கள் மனதில் விதைத்ததற்காக பிரசாந்த் அவர்களுக்கும் அவருடைய கடின உழைப்பிற்கும் கூட சேர்ந்த வெற்றி நாயகி சிம்ரனுக்கும் என்னுடைய பாராட்டுகள். இவ்வளவு நாள் நான் வருவேன்னு நம்பிக்கையோட தன்னை முழுமையா காத்துக்கிட்டு இருந்த அந்த பிரசாந்த் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த சால்வையின் மூலம்.